அட என்னப்பா இது, இவ்வளவு நாள் கம்பீரமா பேசிட்டு இருந்த my we three ஓனரான சக்தி ஆனந்தனையே இன்னைக்கு குண்டு கட்ட அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்னதான் நடக்குது இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு கோவையில ஒரு பரபரப்பான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ரொம்ப நாளாவே இந்த my we three நிறுவனத்தை பத்தின பேச்சுகள் தான் அதிகமா அடிபட்டுட்டு இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல இன்னைக்கு my we three ஓனரான சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து கோவை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து போயிருக்காருங்க. யாரு மேல கம்ப்ளைண்ட்னு பாத்தீங்கன்னா, இவரை பத்தியும் இவரோட நிறுவனத்தை பத்தியும் நிறைய யூடியூபர்ஸ் வந்து பொய்யான தகவலை வந்து பரப்புறாங்களாம். அதனால இந்த மாதிரி அவதூறு பரப்புற யூடியூபர்ஸ் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காரு. இவர் போனது மட்டும் இல்லாம வழக்கம் போல கூட்டத்தை தட்டுவார் பாத்தீங்களா, அது மாதிரி இவரோட நிறுவனத்துல வேலை செய்யற எழுபது பேரை வந்து கூப்பிட்டு இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வந்து போயிருக்காருங்க. அங்க போய் இந்த எழுபது பேருமே காத்திருப்பு போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப my we three owner என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கமிஷனரை பார்த்து கொடுத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காரு. ஆனா இவங்க போன நேரத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கமிஷனர் வந்து இல்ல. அதனால அங்க உள்ள போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு போங்க, கமிஷனர் வந்தோடனே நாங்களே அவங்க கிட்ட வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து கேட்டவொடனே அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நாங்க கமிஷனரை பார்த்துட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு தான் இந்த இடத்த விட்டு போவோம்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எழுபது பேரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி உட்காந்து போராட்டம் பண்ணா போலீசார் சும்மா விடுவாங்களா? அதனால எவ்வளவோ பேசி பார்த்திருக்காங்க. இதோ பாருங்க நாங்க சொல்றதை கேளுங்கன்னு சொல்லிட்டு பேசி பார்த்திருக்காங்க. கேட்கலன்ன உடனே ஏறுங்க ஏறுங்க வண்டியில ஏறுங்கன்னு சொல்லிட்டு அங்க உள்ள எல்லா பேர்த்தையும் வண்டியில ஏத்தி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது அங்க பயங்கர வேடிக்கையா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் my we three ஓனரான சக்தி ஆனந்தன் வந்து இந்த மாதிரி யூடியூபர்ஸ் பேசுறதை பத்தி என்ன வந்து சொல்வார்னா, பேசுங்க பேசுங்க, நீங்க எல்லாம் பேச பேசதான் எனக்கு விளம்பரம், இன்னும் நல்லா எங்களை பத்தி பேசுங்க, நாங்க வந்து நேர்மையான நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு இருந்தாரு. திடுதுப்புன்னு ஏன் வந்து யூடியூபர்ஸ் வந்து உங்களை பத்தி பேசுனதை பார்த்து பயந்து இப்போ வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கீங்க? இதுல என்ன இன்னும் வேடிக்கையான விஷயம்னா, ஒரு நிறுவனத்து மேல வந்து யூடியூபர்ஸ் வந்து தப்பா பேசுறாங்க அப்படின்றதுக்காண்டி அந்த ஓனரே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத இப்போதாங்க நம்ம வந்து பாக்குறோம். ஏன்னா இது மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் மேல நிறைய நிறுவனங்கள் மேல குற்றச்சாட்டுகள் வந்து இருக்கும். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே அந்தந்த நிறுவனங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா, அந்த நிறுவனத்துல வந்து ஒரு லீகல் டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து வச்சிருப்பாங்க. அவங்க தான் போய் இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வந்து சார்ட் அவுட் பண்ணுவாங்க, சொல்யூஷன் வந்து கண்டுபிடிப்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல வந்து my V three owner Sakthi Anandan அவர்களே வந்து ஆளை திரட்டிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காரு அப்படின்றப்ப கொஞ்சம் வந்து ஆச்சரியமா தாங்க வந்திருக்கு. இதுல வந்து ஆனா ஊனா சொல்லிக்கிறாரு, நான் யாரையுமே கூப்பிடல, நான் வர்றேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு பின்னாடி இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க, நான் யாரையுமே சத்தியமா வந்து கூப்பிடலன்னு சொல்லிடுறாரு. இந்த விஷயத்துல இவர் இப்படிதான் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் எழுபது பேரை கம்ப்ளைண்ட் கொடுக்க கூப்பிட்டு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு, நானும் வந்து கூப்பிடலப்பா, அவங்களும் வந்து தனிப்பட்ட முறையில கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காண்டி அவங்க கிளம்பி வந்திருக்காங்க, நான் அவங்க கிட்ட இன்ஃபார்மே பண்ணலன்னு சொல்லிட்டு அப்பட்டமா பொய் சொன்ன மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. அது எப்படி நீங்க வர நாள்ல அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்க? அதான் அதே டைமிங்ல அதே நேரத்துல எப்படி வந்து எல்லாருனாலையும் வர முடியும்? ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் சரியில்லை அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா my we three owner வந்து அந்த நிறுவனத்து மேல ஏதாவது குற்றச்சாட்டுகள் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா அவர் தான் வந்து ஃபேஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு மக்களை திரட்டி திரட்டிட்டு எல்லா இடத்துக்கும் வந்துடுறாரு. இதே மாதிரி ஒரு நாள் எல்லா மக்களையும் கூப்பிட்டு, பாருங்கப்பா நான் நல்லா தான் நிறுவனத்தை வந்து நடத்திட்டு இருந்தேன், நான் உங்களுக்குலாம் நல்லா தான் காசு கொடுத்துட்டு இருந்தேன், ஆனா என்னோட நிறுவனத்தை பத்தி இப்படி தப்பா பேசி பேசியே வந்து இந்த மாதிரி நிறுவனத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க, இப்ப என்னோட நிறுவனம் வந்து லாஸ்ல போயிருச்சு, இனிமேல் காசு கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அவ்வளவுதான். இப்ப லேட்டஸ்டா வந்து இந்த நிறுவனத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நாமத்தை போட்டு போக வேண்டியதான். இப்படிதாங்க இப்ப நிலைமை வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.